வங்கதேசத்தில் சிறுபான்மை இனமாக கருதப்படுகிற இந்துக்கள் தாக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்னைக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே பல மீடியாக்களை வந்து வங்கதேசத்தில் இருக்கிற இந்துக்கள் தாக்கப்படுகிறாங்க, அவங்க கொலை செய்யப்படுகிறாங்க, அங்கே இருக்கிற இந்து கோயில்கள் இடிக்கப்படுது, சேதப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி பல மீடியாக்களை வந்துச்சு. ஆனால் பல மீடியாக்களை வந்து இதை வெளியிடுவதே தடை செய்யப்பட்ட மாதிரி மறைமுகமாக நடந்துருக்கு. இதை உறுதிப்படுத்துகிற விதமாக இன்னைக்கு ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியா குட்டர்ஸ் அவர்கள் வந்து இதை கண்டனத்துக்குரியது. வங்கதேசத்தில் சிறுபான்மை இனமாக இருக்கிற இந்துக்கள் தாக்கப்படுவதை என்னைக்குமே ஐநா சபை ஆதரிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஆனால் இதுவரைக்கும் இந்தியாவில் இருக்கிற பல தலைவர்கள், இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, பல தலைவர்கள் இருக்காங்க, யாருமே வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது, இந்துக்கள் அப்படிங்கிறத விட சிறுபான்மை இனம் தாக்கப்படுவதற்கு ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்காதது ஏன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கு இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக கருதப்படுகிற இந்துக்கள் தாக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். வங்கதேசம் அப்படின்னாலே ஒரு கலவர பூமியா வந்து எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த அளவு அங்கு கலவரம் உருவாக்கப்பட்டு, அவ்வளவு வன்முறைகள் உருவாக்கப்பட்டு, அங்க இருக்கிற ஆட்சியை கலைச்சிட்டு அங்க இருக்கிற அதிபரவே ஓட விட்டாங்க. இது ஒரு முன் உதாரணமாக அமைய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னாடி சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வங்கதேசத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னாக்கா உலகம் முழுவதும் பரவும். உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகள் என்ன பண்ணும்னா, நம்ம எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகள் இல்லை அந்த ஆளும் கட்சியை பிடிக்காதவங்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி வன்முறையை தூண்டலாம். வன்முறையும் கலவரங்களையும் தூண்டி அந்த ஆட்சியை கவிப்பதற்கு இது ஒரு முன் உதாரணமாக அமையும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வங்கதேசமும் அமைஞ்சிருக்கு. சரி, வங்கதேசத்துல எதுப்பா அந்த பிரச்சனைனா எல்லாருக்கும் தெரியும், இடஒதுக்கீடுக்காக தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ட்டு. இடஒதுக்கீடுக்கு அங்க இருக்கிற நீதிமன்றமே மாணவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த வன்முறையும் கலவரமும் முடிவுக்கே வரல. அப்ப எல்லோருக்கும் சந்தேகம் வருது, இடஒதுக்கீடுக்காக தான் இந்த வன்முறையும் கலவரம் நடக்குது, ஆனா எல்லாமே முடிந்த பின்னாடி ஏன் நடக்கல, ஏன் நிறுத்தப்படலை அப்படின்னா அதோடைய காரணம் அப்படின்னு பார்த்தா அங்கிருந்த பிரதமரை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கிய காரணமாக இருந்திருக்கு. அதுக்கு ஒரு கருவியாக தான் இடஒதுக்கீடை பயன்படுத்தியிருக்காங்க. ஷேக் ஹசீனா வந்து இந்த கலவரத்தை தாங்க முடியாம அவங்க நாடு விட்டு நாடு வராங்க, இந்தியா வந்துட்டாங்க. வந்த பின்னாடியும் இந்த கலவரம் ஓஞ்சிச்சான்னா ஓயலை. அங்கிருந்த ஷேக் ஹசீனாவுடைய இல்லத்தில் போகிறாங்க. இல்லத்தில் இருக்கிற எல்லா பொருளும் சூறையாடப்படுகிறது. சூறையாடப்பட்டு அங்கே இடிக்கப்படுது, பொருட்களெல்லாம் திருடிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த ஒரு நபர்லாம் வந்து அவங்களுடைய உள்ளாடைகளை வெளியே காட்டிட்டு போனாங்க. அப்போ எந்த அளவு அவங்க வக்ரம் பிடிச்சவங்களா இருந்திருப்பாங்க பாருங்க. சரி, அதோட விட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற இந்துக்கள் மீது தாக்கப்படுகிறார்கள். அங்கே வந்து பெரும்பான்மையான சமூகம்னா இஸ்லாம் சமுதாயம் இருக்கு. ஆனால் அங்கே சிறுபான்மையினர் இருக்கிற இந்துக்கள் தான் கொஞ்சம் சிறுபான்மையிலே அதிகம், மாற்று மதத்துக்காரங்களும் இருக்காங்க. அப்ப அவங்க ஃபுல்லா தாக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய வீடுகள் சூறையாடப்படுது, அவங்களோட சொத்துக்கள் சூறையாடப்படுது, அவங்க ஏதோ ஒரு வணிகத்திற்கான கடைகள் இருந்தாலோ எல்லாம் தாக்கப்படுகிறது. அங்க இருக்கிற சிறுபான்மையினர்கள் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் மீடியாக்கள் பலது வெளியிட்டுச்சு. அப்புறம் கடைசி மீடியாக்களை இந்த மாதிரி விஷயங்கள் வரல. வராட்டினாலும் அங்க வந்து நிறுத்தப்பட்டு இருக்கிறதா வன்முறைகள், இந்துக்கள் மீது எதிராக இருக்கிற வன்முறைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறதா இல்லை அப்படி சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியா குட்டர்ஸ் வந்து இந்த வன்முறை சம்பவத்தை நாங்கள் ஆதரிக்கவே மாட்டோம், ஐநா சபை வந்து இதை வன்மையாக கண்டிக்குது, கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறாரு. இந்த சிறுபான்மையினராக கருதப்படுற இந்துக்கள் மீது வன்முறையும் கலவரத்தையும் தூண்டுறதை நாங்கள் வந்து ஆதரிக்க மாட்டோம். இந்த வன்முறை அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கிற சிறுபான்மையினர் வீடு எல்லாத்தையும் சூறையாடப்படுது, அங்க வந்து 20 கோயில்கள் வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. ஷேக் ஹசீனாவுக்கு வந்து ஆதரவாக இருந்த 2 கவுன்சிலர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. அப்ப எந்த அளவு வெறியாட்டம் ஆடிக்கிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற எந்த தலைவர்களும் வந்து இது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு பேசவே கிடையாது. ஏன்? சரி, ஆளுங்கட்சியான மத்திய அரசு தான் பேசலைன்னா எதிர்கட்சியா இருக்கிற ராகுல் காங்கிரஸை சேர்ந்த இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்களும் சொல்லவே இல்லை. இதே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பிரச்சனை வரும்போது முண்டி மோதி ஓடி ஓடி வந்தாங்க எல்லாரும். அங்க வந்து சிறுபான்மையினர் இனம் வந்து தாக்கப்படுகிறது அப்படின்னு. தாக்கப்பட்டது யாரா இருந்தாலும் கண்டனத்துக்குரியதான். பாலஸ்தீனத்தில் இருக்கிற சிறுபான்மையினருக்கு தாக்கப்பட்டது கண்டனத்துக்குரியது. அதே தான் இங்க வங்கதேசத்துல இருக்கிற சிறுபான்மையினர் இனம் வந்து தாக்கப்படுவதும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு எந்தவித அரசியல் கட்சிக்காரங்களும் பேசல. ஏன் பேசவில்லை? அங்க இருக்கிறவர்கள் இஸ்லாமியர்ன்றதுனால பேசுனாங்களா? இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் நம்மளுக்கு ஆதரவாக இருக்கணும், அப்பதனால வந்து அவங்களுக்கு ஆதரவாக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால பேசுனாங்களா? இல்லை இங்க இருக்கிற வங்கதேசத்தில் இருக்கிற இந்துக்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அவங்க பேசாமல் இருக்காங்களா? பல சர்ச்சைகளோட இந்த இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள் வந்து வாய் மூடி நிற்கிறது. இல்லை நம்ம பேசுறதுனால வந்து வங்கதேசத்தில் இருக்கிற இளைஞர்கள் இந்தியாவுக்கு எதிராக திரும்பிடுவாங்கன்னு பயத்தில் இருக்காங்களா? இல்லை எங்களுக்கு இந்துக்களே தேவை கிடையாது, அது வங்கதேசத்தாப்பா, அந்த இந்துக்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற இந்துக்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு இருக்காங்களா?
இன்னைக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் இதே ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு நாடாக இருக்கும்போது அது ஒரு தாய் பிள்ளைகள் அப்படிங்கிற நம்ம வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து நாட்டை பிரித்து கொடுத்துருக்கலாம். ஆனால் ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முதல் எல்லோரும் ஒரு இனமாக தான் இருந்தது. வங்கதேசத்தில் இருக்கிற உரிமை குரல்கள் அப்புறம் ராஜதந்திரிகள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வருத்தப்பட்டு இந்த சிறுபான்மையினர் இனத்துக்கு எதிராக நடக்கிற இந்த கலவரங்கள்லாம் வந்து வருத்தமாக இருக்குது, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கக்கூடாது, ஆனால் நடக்குது, யாருடைய தூண்டுதலின் பேரில் நடக்குது அப்படின்ட்டு அவங்களுக்குமே பல சந்தேகங்கள் எழுது. இந்த சமயத்தில் முகமது யூனுஸ் வந்து வராரு, நாட்டுக்கு வராரு. வந்த உடனே பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறாரு. ஷேக் ஹசீனா வந்து வெளியேறும்போது இது இராணுவ கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னு சொல்லியிருக்கும்போது இவர் முகமது யூனுஸ் வந்த உடனே அவருடைய கைக்கு ஆட்சி போகுது. அப்ப இது யாருடைய செயல்பாட்டில் நடந்தது அப்படின்ட்டு சரியாக நம்மளுக்கு வந்து புலப்படுது. இது ஒரு எதிர்கட்சி ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி பிடிக்கல, அவங்க வந்து 15 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்க, அதனால நம்ம ஆட்சிக்கே வர முடியல, அதனால அவங்களுடைய ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் அப்படின்ட்டு அங்க இருக்கிற உள்நாட்டில் இருக்கிற சில பேர் உடைய சகுனித்தனம் அப்படின்னு சொல்லலாம், உங்களுடைய ஆசைகள்னு சொல்லலாம். அதுக்கு அவங்களுக்கு வந்து வெளிநாடுகளும் சில வங்கதேசத்துக்கு பிடிக்காத நாடுகளும் இந்தியாவுக்கு பிடிக்காத நாடுகளும் உதவி செய்யறாங்க. உதவி செய்யறதுனால அங்க இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமாக வச்சுட்டு மாணவர்களை தூண்டி அந்த கலவரத்தையும் பயங்கரவாதத்தையும் உருவாக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஷேக் ஹசீனா வந்து நாடு விட்டு நாடு ஓட வைக்கிறாங்க. இப்ப முகமது யூனுஸ் கைக்கு போகுது. போன உடனே என்ன நடக்கும்? வங்கதேசம் அமைதியாகணும். இன்னும் அமைதியாகவில்லை. இன்னும் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அங்க இருக்கிற சிறுபான்மையினர் தாக்கப்படுகிறார்கள். இந்த நாடு இஸ்லாமிய நாடாக முழுமையாக மாற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திலையா இல்லை என்ன காரணத்துக்காக அவங்க இந்த ஒரு கலவரத்தை முடிக்காமல் தொடர்ந்து இருக்காங்க, அதுவும் சிறுபான்மையினர் மேல வந்து கடுமையாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க. இதே ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக இருந்த பல தலைவர்கள், அதாவது இந்து தலைவர்களே பல பேர் இருக்காங்க, அவங்களே வந்து ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆதரவாக இருந்த தலைவர்கள்லாம் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அவாமி லீக் கட்சிக்கு ஆதரவாக இருந்த பல பேர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி சமீபத்தில் ஒரு நடிகருடைய அப்பா, அவர் ஒரு தயாரிப்பாளர், அவர்களும் அடித்தே கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது? ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவானவர்கள் எல்லோரும் தாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், வீடுகள் சூறையாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் சிறுபான்மையினரும் அடித்து நொறுக்கப்படுகிறார்கள். அங்க நடப்பது எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டில் வர வேண்டும்ன்றதா ஒரு ஏதோ ஒரு சக்தி வந்து வேலை பார்க்குது. இன்னைக்கு வந்து முகமது யூனுஸ் வந்து வந்திருக்கலாம், ஆனா அவருடைய செயல்பாட்டில் தான் இந்த விஷயங்கள் நடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயங்களுக்கு எதுக்குமே வந்து இந்திய தலைவர்கள் வாய் திறக்காமல் மௌனம் காப்பதுதான் சந்தேகங்களை எழுப்புகிறது. ஏன்னா நம்ம ஏதாச்சும் வங்கதேசத்தை பற்றி பேசிட்டா, அங்கே இருக்கிற சிறுபான்மையினத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசிட்டா, நாளைக்கு வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற உறவுகள் கெட்டுவிடும், உறவுகள் இல்லாமல் வரும், பகைமை வந்து விடும் அப்படிங்கிற ஒரு பயமா? இல்லை அப்படி பயம் அப்படின்னா கூட அங்கே நடக்கிற அந்த சம்பவத்தினால வந்து சிறுபான்மையினரிடம் அழிக்கப்படுகிறார்களே, அவங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? ஏற்கனவே இலங்கையில இதே தான் இனப்படுகொலை அப்படின்னு சொல்லலாம். அங்கே நடந்த இனப்படுகொலை, அங்கே நடந்தது வந்து வாய் திறக்காமல் அன்னைக்கு இருந்த மத்திய அரசு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்தது. அதே மாதிரி இன்னைக்கும் வங்கதேசத்தில் நடக்கிற அந்த இன வெறித்தனத்தை வந்து இன வெறித்தனம் தான் சொல்லணும். ஏன்னா இடஒதுக்கீடுன்றதை தாண்டி இப்போ இனவெறிக்கு வந்திருக்காங்க. இந்திய தலைவர்கள் வாய்மூடி மௌனம் சாதிப்பது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் யாருமே கண்டனம் தெரிவிக்காதது வியப்பை தருகிறது.